கன்னங்கருத்த கண்ணன் கட்டழகி தொட்ட கண்ணன் கன்னங்கருத்த கண்ணன் கட்டழகி தொட்ட கண்ணன் அண்ணனடை போட்டானடி என் தங்கம் அண்ணனடை போட்டானடி என் தங்கம் அண்ணனடை போட்டானடி. பாம்பில் நடித்த கண்ணன் பாசாங்கு செய்யும் கண்ணன் பாம்பில் நடித்த கண்ணன் பாசாங்கு செய்யும் கண்ணன் பால் தயிர் குடிக்கும் கண்ணன் என் தங்கம் சுலபன் பால கண்ணன் என் தங்கம் சுலபன் பால கண்ணன். மாடுகள் மேய்க்கும் கண்ணன் மலை தூக்கி நின்ற கண்ணன் மாடுகள் மேய்க்கும் கண்ணன் மலை தூக்கி நின்ற கண்ணன் மாயங்கள் செய்வானடி என் தங்கம் மாயங்கள் செய்வானடி என் தங்கம் மாயங்கள் செய்வானடி. புல்லாங்குழல் ஊதும் கண்ணன் பூமியிலே நின்ற கண்ணன் புல்லாங்குழல் ஊதும் கண்ணன் பூமியிலே நின்ற கண்ணன் தன்னையே தருவானடி அவன் பேரைச் சொல்ல நம்மிலே கலப்பானடி என் தங்கம் நம்மிலே கலப்பானடி. கன்னங்கருத்த கண்ணன் கட்டழகி தொட்ட கண்ணன் அண்ணனடை போட்டானடி என் தங்கம் அண்ணனடை போட்டானடி.
ஸ்ரீகிருஷ்ண நாமம் சொல்லுவோம், ஸ்ரீஹரியின் நாமம் சொல்லுவோம். ஸ்ரீகிருஷ்ண நாமம் சொல்லுவோம், ஸ்ரீஹரியின் நாமம் சொல்லுவோம்.